ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்துட்டு அப்போவே சொல்லலாம்னு நினச்சேன். எனக்கு அப்போ அந்த கிஃப்ட் பாக்ஸு இப்போ தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கிஃப்ட் பாக்ஸே லேட்டாக தான் கொடுத்தாங்க. ஸோ வந்து லேட்டானா ஒரு ஃபிஃப்த் மந்தில், 3 மந்தில் 4 மந்தில் கொடுத்துருவாங்கல்ல, எனக்கு ஃபிஃப்த் மந்தில் சிக்ஸ்த் மந்தில் தான் கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட் பாக்ஸ் நான் ஒன்றுமே சாப்பிடவும் இல்லை. பேரிச்சம்பழம் மட்டும் சாப்பிட்டேன். டானிக் குடிக்கல. அப்புறம் அந்த பவுட்ரும் எனக்கு அவ்வளோவும் பிடிக்கல. ஸோ செகண்ட் கிஃப்ட் பாக்ஸ் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க தான் இப்போ நான் வந்திருக்கேன். வாங்க, கிஃப்ட் பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? கமா. இந்த டைம் எனக்கு கொடுத்துருக்கிறது, போன டைம் வந்து கொடுத்தது வந்து ப்ளூ கலர், அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இந்த டைம் கொடுத்துருக்கிறது க்ரீன் கலர் கிஃப்ட் பாக்ஸ். இது என் மாமா ஊர்லேருந்து கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தான். ஏன்னா நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்ல. ஸோ விசிட்டருக்கெல்லாம் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் தரமாட்டாங்களாம். அதனால் வந்துட்டு எனக்கு அங்கேருந்தே வாங்கி எடுத்துகிட்டு கஷ்டப்பட்டு வந்தான். அது ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் வந்துட்டு இது ஆஃப் கேஜின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி 2 பாக்ஸ் தருவாங்க. இது ஒன்று, இது ஒன்று, 2 பாக்ஸ். ஓகேங்களா? அப்புறமேட்டுக்கா வேறு என்ன? இந்த டானிக், இந்த மாதிரி ஒரு இது இரும்பு சத்து டானிக் 200 ml இந்த மாதிரி 3 கொடுத்துருக்காங்க. 3 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து காஃபி கிளாஸ். போன டைம் எனக்கு ப்ளூ கலர் கொடுத்தாங்க. ப்ளூ கலர் கூடையில் ப்ளூ கலர் காஃபி கிளாஸ். இது வந்துட்டு இப்போ பிங்க் கலரில் இருக்குது. பிங்க் கலர் காஃபி கிளாஸ் போல். நெக்ஸ்ட்டு ஒன் இது ப்ரோட்டீன் பவுடர். இதுவும் எனக்கு அவ்வளோ சுத்தமாக பிடிக்கல. செர்லாக் இது கொடுத்ததுக்கு பதில் செர்லாக் பவுடர் கொடுத்துருந்தா கூட சாப்பிட்ருப்பேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா இல்லை எனக்கு. இருந்தாலும் அம்மா கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இந்த டைம் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு மாதம் தானே இருக்குது எனக்கு. அப்புறமேட்டுக்கா இன்னொரு பாக்ஸ், இது மாதிரி 2, இந்த மாதிரி 2 கொடுத்துருக்காங்க.
அப்புறம் இந்த டவல், ஒரு ஒயிட் கலர் டவல். போன டைம் ஒயிட் கலர் டவல் ஒன்று கொடுத்தாங்க. இது பாப்பாவுக்கா இல்லை எனக்கா அப்படின்னு தெரியல. அதனால் போன டைம் கொடுத்தது நான் பத்திரமா வச்சுருக்கேன். இந்த டைம் கொடுத்ததும் பத்திரமா வச்சுக்கலாம். அவ்வளோதான் காய்ஸ். அப்புறம் இந்த கூடை, இதை தாண்டி வேறு எதுவும் இதில் இல்லை, முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இதை கொடுக்கறதுக்கு என்னமோ என்ன சொல்கிறது, நமக்கு அது தர வேண்டிய கடமை கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. பட் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை தரதுக்கு அப்படின்னு யோசித்து என்னென்னமோ பண்ணுறாங்க. அது வந்து நம்ம போகிற இடத்துலலாம் வாங்கிக்க முடியாது. நம்ம அந்த அட்டையை வந்து நம்ம பேபி கன்சீவாக இருக்குன்றதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு, அந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த அட்டைலாம் கொடுத்த பிறகு நம்ம நேம் லிஸ்ட்லாம் வந்துட்டு ஃபர்தராக அவங்க வேறு ஏதோ ஒரு இடத்துக்கு அனுப்புவாங்களாம். அங்கேருந்து நமக்கு இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ்லாம் நம்ம நேமோட மென்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களாம். ஸோ வந்துட்டு அப்படி தான் கொடுப்பாங்களாம். நம்ம நேம் பக்கத்தில் நமக்கு கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துனா டிக் பண்ணிடுவாங்களாம். அந்த மாதிரி தான் போல். ஏன்னா நான் வந்து இப்போ அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டேன், இங்கே தர முடியாதும்மா, நீ எங்கே அட்டை போட்டியோ அங்கே தான் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் அங்கே இருக்க நர்ஸுக்கு கால் பண்ணி கேட்டேன். அவங்க வந்து உனக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதனால் மாமா இப்போயே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இல்லாட்டி டெலிவரி ஆன பிறகு தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல். அவ்வளோதான் காய்ஸ், இவ்வளோதான் gift box. So gift பாக்ஸில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இருக்காது, இதுதான் இருக்கும். சரியா? அந்த டானிக் வந்து நம்மளுக்கு ரத்தம் ஓடுறதுக்கு தான் கொடுக்குறாங்க. பால் பவுட்ரும் அப்படி தான், அது வெயிட் கெயின் ஆகும் நமக்கு ப்ரோட்டீன் சத்துக்காக. பேரிச்சம்பழம் இரும்பு சத்து நம்மளுக்கு அதிகமாகிறதுக்காக. அவ்வளோதான். அதோட உள்ள ஒரு டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியல, நானும் கேட்கவும் இல்லை. ஆனால் எங்கள் மாமா சொன்னாங்க, எதுக்கோ இது இது சாப்பாடாதுன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் காய்ஸ், அந்த ஒரு டேப்லெட் இவ்வளோதான். Gift box reveal over. என்னோட கிஃப்ட் பாக்ஸ் முடிஞ்சு. இந்த ட்ரெஸ் போடுறதுக்கு தான் யூஸ் பண்ணும் போல இருக்குது. இல்லாட்டி ஏதாவது ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். போன டைம் கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ரொம்ப வளைவாக இருக்குது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. போன டைம் கொடுத்த கிஃப்ட் பாக்ஸில் இருக்கிற பொருள் மட்டும் மாமா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மீதியெல்லாம் பாக்ஸ் வந்து அங்கேயே இருக்குது, அங்கே அந்த வீட்டிலே இருக்குது. ஓகே காய்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய், மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.